அதே மாதிரி மேடம் லேடிஸ் உங்களை தான் என் அன்பு தாய்மார்களை பூரா அன்னை தெரசா ரூபத்தில் பார்க்குறேன். ஆனால் நீ புருஷனை கஞ்சா வியாபாரி மாதிரியே பாரு. வீட்டுக்காரர் வந்தாருன்னா இன்னைக்கு சிரிச்ச முகமே இல்லையே அப்படி மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு அப்படி முசுறு அப்படி சுழட்டி விட்டு புருஷன் வந்தோடனே வாங்கத்தான் அமருங்கள், இரவு நம்ம ரெண்டு பேரும் டபிள்யூ விளையாடலாம், நீங்க சான்சினா நான் குருடாங்கில்.
என்ன இப்போ நைட்டு பூரா அடிச்சுக்கிட்டே கிடப்பான் எல்லாரும் ரெண்டு பேரும்.
நீ வீட்டுக்கு போடா வெண்ணமேனே.
ஆ,
அந்த மீன் இங்கே நான் மாத்தி சொல்றேன்டா பேப்பைய மேனே.
அப்போ நைட்டு பூரா சும்மா கிட்ட கொடுத்தாலோ?
ஆனா நீ சிரிக்கும் போது மடு நல்லா ஆடுதுடா. அதுதான் அது அந்த ஆள் கறக்கிறதுக்கு ரெடியாகிறான் பாரு. இல்லற வாழ்க்கை என்பது இன்பத்தோடு ஆரம்பிக்க வேண்டும்.
WWF smack down.
இது எப்ப இருந்தது காமன் தான்ப்பா அதிகம். சில பேர் இந்த இளவட்டை என்ன பண்றேன், சீக்கிரம் கல்யாணம் பண்ணா நல்லா டொங்கா சொல்லலாம் நினைக்கிறேன். ஆனா அது அது எவ்வளவு பெரிய ஆபத்தான மிருகம் கோபால், கடிச்சு வச்சிடும். அது ஆசை ஆசையா போய் சில பேர் ஃபஸ்ட் நைட்டுக்கு ஆ ஊன்னு வாமப்பெல்லாம் பண்ணுவேன்.